வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
பலருக்கு தங்களுடைய காதுகளையே நம்ப முடியவில்லை. தாங்கள் கேட்கின்ற செய்திகள் உண்மைதானா என்று திரும்ப திரும்ப கேட்டு ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் லெபனானிய மக்கள். தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை களையும் முயற்சியில் லெபனான் அரச படைகள் ஈடுபட்டு வருவதாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற செய்திகள் தான் அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி வருகின்றது. உலகின் மிகப்பெரிய பலமிக்க ஒரு அமைப்புத்தான் ஹிஸ்புல்லா அமைப்பு. பல யுத்தங்களைக் கண்டு உரமேற்றப்பட்டவர்கள். அரசு அல்லாத ஆயுத அமைப்பொன்று உலகில் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வைத்திருக்கின்றது என்றால் அது ஹிஸ்புல்லா அமைப்பு மாத்திரம்தான். அப்படிப்பட்ட ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆயுதங்கள் களையப்படுகின்றன. அதுவும் லெபனான் அரச படைகளால் அது மேற்கொள்ளப்படுகின்றது என்கின்ற செய்தியை அங்குள்ள மக்களால் நம்பவே முடியவில்லை. ஹிஸ்புல்லாக்கள் மீதான ஆயுத களைவு நடவடிக்கைக்காக 1000த்திற்கும் அதிகமான லெபனான் அரசபடை வீரர்கள் களமிறக்கப்பட்டுள்ளதாகவும், இஸ்ரேல் லெபனான் எல்லைகளில் நிலை கொண்டுள்ள ஐநா படையில் அங்கம் வகித்து வருகின்ற பிரெஞ்சு படை வீரர்கள் அதற்கு உதவிகள் புரிந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதில் குறிப்பாக அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விடயம் என்னவென்றால், லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் மீது லெபனான் அரசு படைகள் மேற்கொண்டு வருகின்ற ஆயுத களைவு நடவடிக்கையின் போது ஹிஸ்புல்லாக்கள் எங்கெங்கெல்லாம் ஆயுதங்களை மறைத்து வைத்துள்ளார்கள் என்று லெபனான் அரச படைகளுக்கு தகவல் வழங்குவது இஸ்ரேலிய உளவு பிரிவுகள் என்பதுதான். என்றைக்குமே நடக்க மாட்டாது என்றிருந்த இந்த அதிசயம் லெபனானில் எப்படி நடந்தது? ஹிஸ்புல்லாக்களை நிராயுதபாணிகளாக்குவதென்பது லெபனான் படைகளினால் முடியுமா? லெபனானில் இடம்பெறுகின்ற ஆயுதக் களைவு என்பது உண்மையான ஆயுதக் களைவுதானா அல்லது வெறும் கண்துடைப்பு தந்திரோபாயமா? ஒருவேளை திடீரென்று ஹிஸ்புல்லாக்கள் ஏதாவது பதில் நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்தால் அங்கு எப்படியான பிரளயம் ஏற்படுவதற்கு சாத்தியம் இருக்கின்றது? இந்த விடயங்கள் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் மிகச் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம்.
லெபனான் பற்றி குறிப்பிடுகின்றவர்கள் மத்திய கிழக்கின் பாரிஸ் என்றுதான் அந்த நாட்டை குறிப்பிடுவார்கள். அந்த அளவுக்கு அழகு, பொருளாதார வசதிகள், பல் கலாச்சார விழுமியங்கள் நிறைந்த ஒரு தேசம்தான் லெபனான். லெபனானின் சிதைவடைந்த இன்றைய நிலைக்கு அங்குள்ள மக்களில் பலர் ஈரானைத்தான் நேரடியாக குற்றம் சுமத்துகின்றார்கள். ஹிஸ்புல்லாக்களை வைத்து இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு பஃபர் ஸ்டேட்டாக லெபனானை உருவாக்கியது ஈரான் தான் என்றும், ஹிஸ்புல்லாக்களின் இஸ்ரேல் விரோத சீர்பாடுகள் தான் லெபனான் எந்த வழியிலுமே முன்னகர முடியாமல் இருப்பதற்கு பிரதான காரணம் என்றும் குற்றம் சுமத்துகின்றார்கள் எந்த தரப்பையும் சாராமல் லெபனானில் வசித்து வருகின்ற சாதாரண மக்கள். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகின்றதையே முழு நேர பணியாக கொண்டு செயற்பட்டு வந்த ஒரு அமைப்பு தான் ஹிஸ்புல்லா அமைப்பு. இஸ்ரேலை அழிப்பது ஹிஸ்புல்லாக்களின் ஒரே குறிக்கோள் அது மாத்திரம்தான். உலகில் உள்ள போராட்ட அமைப்புகளிலேயே மிகவும் திறமை வாய்ந்ததும் கட்டுக்கோப்பானதுமான ஒரு அமைப்பு என்று ஹிஸ்புல்லாக்களை கூறுகின்றார்கள். ஈரான் மீது ஒருவேளை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேலுக்கு அருகில் இருந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி இஸ்ரேலை ஒரு தற்காப்பு நிலைக்குள் வைத்திருப்பதற்காகவன்றி ஹிஸ்புல்லாக்களை பல ஆண்டு காலமாக பயன்படுத்தி வந்திருந்தது ஈரான். இஸ்ரேல் மீது ஏவுவதற்காகவன்றே 1.5 லட்சத்திற்கும் அதிகமான ஏவுகணைகளை ஹிஸ்புல்லாக்களுக்கு வழங்கி ஹிஸ்புல்லா அமைப்பினை இஸ்ரேலுக்கு எதிரான தனது ஒரு முக்கியமான ஆயுதமாக வடிவமைத்து பேணி வந்திருந்தது ஈரான். ஆனால் 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேல் மீது மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கை இன்று ஹிஸ்புல்லாக்களை நிராயுதபாணிகளாக்கும் ஒரு நிலையை நோக்கி இட்டுச் சென்றிருக்கின்றது. காசாவில் ஹமாசுடன் இஸ்ரேல் யுத்தத்தை ஆரம்பித்த போது இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி உண்மையிலேயே அச்சப்பட்டது ஹிஸ்புல்லாக்களை பார்த்துத்தான். தெற்கு இஸ்ரேலில் காசாவில் இஸ்ரேலின் படைப்பிரிவுகள் முழுமையான ஒரு யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற சமகாலத்தில் இஸ்ரேலின் வடக்கில் ஹிஸ்புல்லாக்கள் ஒரு களமுனையை திறந்துவிட்டால் என்ன செய்வது என்கின்ற அச்சம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தீவிரமாக இருந்தது. ஒரு விமானம் தாங்கி கப்பல் உட்பட தனது கடற்படை பிரிவு ஒன்றையே இஸ்ரேல் லெபனான் கடற்பகுதிகளில் அமெரிக்கா நிறுத்தி வைக்கும் அளவுக்கு ஹிஸ்புல்லாக்களை பார்த்து அமெரிக்காவே அச்சப்பட்ட காலமெல்லாம் இருந்தது இன்றைக்கு சில மாதங்களுக்கு முன்னர் வரை. ஆனால் கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் முதல் வெறும் இரண்டே இரண்டு மாதங்கள் மாத்திரம் மேற்கொண்டிருந்த அதிரடி நடவடிக்கையின் மூலம் ஹிஸ்புல்லாக்களின் அத்தனை கோட்டையையும் அடியோடு தகர்த்து அந்த அமைப்பை நிலை தடுமாற வைத்திருந்தார்கள் இஸ்ரேலிய படையினர்.
இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவுகள், விமானப்படை, காலாட்படை போன்றன வெறும் 2 மாதங்கள் தான் லெபனானில் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தன. இந்த 2 மாதங்களில் ஹிஸ்புல்லாக்களின் தலைமைகள் அழிக்கப்பட்டன. அதனது பலம் சிதைக்கப்பட்டது. அதன் வசமிருந்த பெரும்பாலான ராக்கெட்டுகளும் அழிக்கப்பட்டன. ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலின் அந்த படை நடவடிக்கையின் போது எந்த அளவுக்கு பலவீனப்படுத்தப்பட்டார்கள் என்றால், லெபனான் படையினரே ஹிஸ்புல்லாக்களிடம் இருந்து ஆயுதங்களை களைகின்ற அளவுக்கு அங்கு பலவீனப்படுத்தப்பட்டார்கள். தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாக்கள் ஆயுத களைவுக்கு ஒப்புக்கொண்டதற்கு மற்றொரு காரணமும் கூறப்படுகின்றது. ஈரானில் இருந்து லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்களுக்கான ஆயுத விநியோக பாதை சிரியா வழியாகவே முன்னர் அமைந்திருந்தது. சிரியாவில் இருந்த சியா பிரிவின் ஆட்சி கலைக்கப்பட்டு சன்னி பிரிவு அங்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதை தொடர்ந்து லெபனானுக்கான ஆயுத விநியோகம் முற்றாகவே தடைப்பட்டு விட்டது. இது கூட தெற்கு லெபனானில் தங்களது ஆயுதங்கள் களையப்படுவதற்கு ஹிஸ்புல்லாக்கள் ஒப்புக்கொண்டதற்கான மற்றொரு காரணம் என்று கூறப்படுகின்றது. லெபனானில் உள்ள ஆயுதங்கள் அத்தனையுமே லெபனான் அரசு படையினரால் நிர்வகிக்கப்படுகின்றவைகளாகவே எதிர்காலத்தில் இருக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைதான் இந்த ஆயுத களைவு என்று கூறியுள்ளார் லெபனானின் பிரதம மந்திரி நவாஃப் அப்துல்லா சலாம். இது ஒருபுறம் இருக்க, லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுத களைவு நடவடிக்கையை சந்தேகத்துடன் பார்க்கின்ற நோக்கர்களும் அங்கு இருக்கவே செய்கின்றார்கள். லெபனானில் உள்ள சியாமத பிரிவினர் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ந்து ஆயுதங்களுடனேயே அங்கே இருக்க வேண்டும் என்று சியாமத தலைவர்கள் லெபனானில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதை சுட்டி காண்பிக்கின்ற சில நோக்கர்கள், தெற்கு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்கள் ஆயுத களைவுக்கு உடன்பட்டாலும் லெபனானின் வடகிழக்கு பிராந்தியங்களில் நிலை கொண்டுள்ள ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை களைவதென்பது மிகவும் கடினமான ஒரு பணி என்றும் தெரிவிக்கின்றார்கள். அத்தோடு லெபனான் மக்களின் மனங்களை வெல்லுவதற்காகவே ஹிஸ்புல்லாக்கள் ஆயுத களைவு நாடகத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாகவும், தென் லெபனான் மீள் கட்டுமானத்திற்கென்று மேற்குலகிடம் இருந்தும் அரேபிய நாடுகளிடம் இருந்தும் பெரும் நிதியை பெறுவதனை நோக்கமாக கொண்டே ஹிஸ்புல்லாக்கள் லெபனான் அரசின் இந்த நடவடிக்கைக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் ஒரு லெபனான் பத்திரிகையாளர் சர்வதேச ஊடகம் ஒன்றிற்கு தெரிவித்துள்ளார். தமது உயர் தலைமைகள் முதல் இடைமட்ட கீழ்மட்ட தலைமைகள் அத்தனையும் இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினரால் அகற்றப்பட்ட நிலையில், ஈரானுடனான விநியோக பாதை முற்றாகவே துண்டிக்கப்பட்ட நிலையில் தங்களை மீள கட்டமைக்கும்படியான கால அவகாசத்தை எடுத்துக் கொள்வதற்காகவே ஹிஸ்புல்லாக்கள் இந்த ஆயுத களைவுக்கு உடன்பட்டுள்ளதாகவும், ஏற்ற நேரத்தில் அவர்கள் மீண்டும் தலை தூக்குவதான ஆபத்து லெபனானில் இருப்பதாகவும் சில நோக்கர்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றார்கள்.
ஆனால் யாருமே எதிர்பாராத இதுபோன்ற ஒரு மாற்றம் லெபனானில் ஏற்படுவதற்கு இஸ்ரேல் படைகளின் டஹியா டாக்டரின் தான் காரணம் என்று கூறுகின்றார்கள் சில மேற்குலக ஆய்வாளர்கள். லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஒரு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட இடத்தையே முற்றாக அழிப்பது, அந்த பிரதேசத்தின் உட்கட்டுமானத்தையே முற்றாக சிதைத்து விடுவது, இதுதான் இஸ்ரேலின் டஹியா டாக்டரின். லெபனான் அச்சப்படுவது இஸ்ரேலின் இந்த டஹியா டாக்டரின் பதில் நடவடிக்கைக்காகத்தான். தென் லெபனானில் இஸ்ரேல் எல்லைகளில் ஹிஸ்புல்லாக்கள் மத்தியில் லெபனான் அரசு ஒரு ஆயுத களைவை அவசர அவசரமாக செய்வதற்கு இதுதான் காரணம். ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் யுத்த நிறுத்தம் கைச்சாத்தானதன் பின்னர் கூட நூற்றுக்கணக்கான விமான தாக்குதல்களை லெபனான் மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் கூட இஸ்ரேல் பல தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது. தெற்கு லெபனான் பகுதிகளில் தற்பொழுது கூட இஸ்ரேலிய படைப்பிரிவுகள் நிலை கொண்டபடிதான் இருக்கின்றன. என்ன விலை கொடுத்தாவது ஆயுத களைவை அங்கு செய்தேயாக வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தை லெபனான் அரசாங்கத்திற்கு வழங்கிய காரணிகள் இவைகள்தான். கடந்த மார்ச் மாதம் 22ஆம் மற்றும் 28ஆம் திகதிகளில் தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேல் மீது ஓரிரு ராக்கெட்டுகள் ஏவப்பட்டன. பதிலுக்கு லெபனான் மீது விமான தாக்குதல்களை மேற்கொண்டு பாரிய கலோபரத்தையே ஏற்படுத்தியிருந்தது இஸ்ரேல். லெபனான் மக்கள் அதிருப்தியில் ஹிஸ்புல்லாக்களை நோக்கி கோப பார்வை பார்க்க தாம் அந்த ராக்கெட்டுகளை ஏவவில்லை என்று மறுத்திருந்தது ஹிஸ்புல்லா அமைப்பு. அதிரடியாக களமிறங்கிய லெபனான் பாதுகாப்பு படை இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட 2 லெபனான் பிரஜைகளையும் ஒரு பலஸ்தீன ஹமாஸ் உறுப்பினரையும் கைது செய்தது. இஸ்ரேலின் டஹியா டாக்டரின் ஒருவித ஃபியர் சைக்கோவை, அதாவது ஒருவித பயப்பீதியை லெபனானில் உருவாக்கிவிட்டுள்ளது. அந்த பயப்பீதியினால் ஏற்பட்டு வருகின்ற அழுத்தத்தின் விளைவுதான் ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான இந்த ஆயுத களைவு.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.